திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தவளான ஆண்டாள் மூன்றாவது பாசுரத்தினாலே ஓங்கி உலகளந்த என்கிற பாசுரத்தினாலே கண்ணனையும் நம்மையும் சேரவிட்டவர்கள் கோகுலத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள். அப்படிப்பட்ட பெரியவர்களுக்கு செல்வச் செழிப்பு ஏற்பட வேணும் என்று இப்பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேருப்பாடி, ஓங்கி உலகளந்தான் தன்னுடைய திருவடியை உயரத் தூக்கி மேல இருக்கக்கூடிய லோகங்கள் கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் இரண்டையும் தன்னுடைய இரண்டு திருவடியினாலே அளந்தானே உத்தமன் பேருப்பாடி. அப்படிப்பட்ட பகவான் உத்தமன், அவனுடைய திருநாமத்தை பாட வேணும். நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம், லோகத்துல எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, நாட்டுல எந்த தீங்கும் இருக்கக்கூடாது. திங்கள் மும்மாறி பெய்து மாதம் மும்மாறி மழை பெய்ய வேணும். திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. காலையில விதைக்கணும், சாயங்காலம் உரம் போடணுங்கிறதுக்காக வந்தா அது வானளவு வளர்ந்து இருக்கிறதாம். அதனால தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள, நன்றாக இந்த நெற்கதிர்கள் எல்லாம் வளர்ந்திருக்கிறது. நடுவுல இருக்கக்கூடிய மீன் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முடியவில்லை. அதனால இந்த மீன் கயல் மீன்களானவை தாவி தாவி செல்லுகிறதாம். இந்த சென்னற்கள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா பகவான் திருவிக்கிரம அவதாரம் பண்ணினானே அந்த அளவுக்கு இந்த நெற்கதிர்களும் வளர்ந்திருக்கிறதாம். ஒங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. பூங்குவளை போதில் அப்படின்னா அழகிய புஷ்பம், குவளை புஷ்பம், தொட்டால் சிணுங்கி அப்படின்னு சொல்றமே, தொட்டா அது சுருங்கி போயிடுமா. அப்படிப்பட்ட அழகிய குவளை புஷ்பம் பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப. வண்டு அதனுடைய முதுகுப்புறத்துல வட்ட வடிவத்துல பொறி இருக்கு, அழகிய பொறி. அந்த பொறி அமைந்திருக்கக்கூடிய வண்டு இந்த குவளை புஷ்பத்துல இருக்கக்கூடிய தேனை மதுவை பருக வேணும் என்பதற்காக வந்திருக்கிறது. பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப, நன்னா மதுவை பருகிவிட்டது. அதனால அதிலே அமர்ந்து கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கிறது. தானும் திருக்கண்கள் மலர்ந்து விட்டது, அப்படியே தூங்கி போயிட்டான். பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. இந்த பசுமாடுகள்லாம் நான் பால் கறக்கவே முடியாது என்று சொல்லிடுவாளாம். எதுக்காகன்னா ஒரு பசுமாடு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பால் கொடுத்ததுன்னா நான் கறக்கிறேன் அப்படின்னு வருவா. ஓரொரு பசுமாடும் ரெண்டாயிரம் லிட்டர் பால் கொடுக்குமா. அப்ப எந்த இடையனால இந்த பசுமாட்டை கறக்கிறது? நான் கறக்கணும்னு தொடங்கினா கறந்துட்டே இருக்கணுமே. அஞ்சு நிமிஷம் கறந்தோம் பத்து நிமிஷம் கறந்தோம்னு முடியாதே, ஒரு நாள் முழுக்க கறந்துட்டே இருக்கணுமே. அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்கள், சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்து. நாம செய்ய வேண்டியது என்ன? கறக்கலாம் வேண்டாமா, பசுமாட்டினுடைய மடிய தொட்டு விட்டா போதுமா, அதுவே பால் கொட்டிண்டே இருக்கும். அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன? பாத்திரத்தை மாத்திண்டே இருந்தா போதுமா. அதனால அப்படிப்பட்ட செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்து, அப்படி நிறைந்திருக்கக்கூடிய பசுக்கள், இதோடு கூடியிருக்கக்கூடிய செல்வம் இவர்களுக்கு ஏற்பட வேணும் என ஆண்டாள் மூன்றாவது பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து என அருளி செய்கிறாள் ஆண்டாள். தீங்கின்றி நாடெல்லாம் எத்திர அஷ்டாட்சர சம்சித்தா மகாபாஹோ மகீயதே நதத்ர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக என வியாக்கியானத்துல ஒரு பிரமாணத்தை எடுத்து காட்டுகிறார். நாராயண மந்திரத்தை அறிந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எந்த லோகத்திலே மதிக்கப்படுகிறார்களோ அங்கு வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக, தஸ்கரன்னா திருடன், வியாதி அப்படின்னா உடலுக்கு வரக்கூடிய நோய்கள், துர்பிக்ஷம் அப்படின்னா பஞ்சம், வறட்சி, பசி, பட்டினி, இது எதுவுமே இருக்காதான். பஞ்சமோ பசியோ பட்டினியோ வறட்சியோ உடலுக்கு வரக்கூடிய நோய்களோ அல்லது திருடர்களுடைய பயமோ இது ஏதும் இருக்காது. எந்த நாட்டிலே நாராயண மந்திரத்தை அறிந்தவர்கள் எந்த நாட்டிலே மதிக்கப்படுகிறார்களோ அந்த நாட்டிலே இந்த பயம் இருக்காதுன்னு தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட நாடாக அனைத்தும் இருக்க வேணும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. லோகத்துல எந்த தீங்கும் வரக்கூடாது. பகவானுடைய திருநாமத்தை சொல்பவர்கள் எங்கெங்கு செல்லுகிறார்களோ அவர்கள் தங்களையும் புனிதப்படுத்தி கொண்டு தங்களை சேர்ந்தவர்களையும் புனிதப்படுத்துகிறார்கள். ராமா, கிருஷ்ணா, மாதவா, கோவிந்தா அப்படின்னு நாம சொன்னோம்னா நம்முடைய பாபம் விலகிவிடும். அது மட்டுமல்ல, இந்த நாமத்தை நாம சொல்லும்போது யார் கேட்டாலோ அவர்களுடைய பாபமும் விலகிவிடும். யாரு நம்மளை ராமா கிருஷ்ணான்னு சொல்லுன்னு சொன்னாலோ, நடத்தி வைத்தார்களோ, ஏற்பாடு செய்தார்களோ அவர்களுடைய பாபமானது விலகிவிடும். எந்த இடத்துல இருந்து கிருஷ்ண மாதவ கோவிந்தான்னு சொல்லுகிறோமோ அந்த இடமும் புனிதமடைந்து விடும். பகவானுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல எப்படி பாபங்களானவை விலகி விடுகிறது, அதுக்கு ஒரு திருஷ்டாந்தத்தை தெரிவிக்கிறார்.
என்ன திருஷ்டாந்தம் உதாகரணம்னா, உப்பு இருக்கு, அந்த உப்பை எடுத்து நாம ஜலத்துல போட்டோம்னா உப்பு இருக்கிற இடம் தெரியாம கரைந்து விடும். அதே போல பகவானுடைய திருநாமத்தை சொன்னோமேயானால் நம்முடைய பாபங்கள் அனைத்தும் விலகிவிடும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, மாதம் மூன்று தடவை மழை பொழிய வேணும் என அருளி செய்கிறாள் ஆண்டாள். மொத்தமா மூணு நாள் பெஞ்சிடக்கூடாது. அப்படி பெய்ததேயானால் பூமியானது அந்த ஜலத்தை ஏற்றுக்கொள்ளாது. அப்படின்னா எப்படி பெய்யணும்? ஒன்பது நாள் வெயில், ஒரு நாள் மழை. ஒன்பது நாள் வெயில், ஒரு நாள் மழை. மறுபடியும் ஒன்பது நாள் வெயில், ஒரு நாள் மழை. அதுதான் மாதம் மும்மாறி பெய்து தெரிவிக்கிறாள். ஏன் மாதம் மும்மாறி பெய்ய வேணும்? நான்கு தடவை மழை பெய்யலாமேன்னா தமிழ் இலக்கணத்துல நாம் என்ன படிச்சிருக்கோம்? மனுஸ்மிருதியும் அதே காரணத்தை தெரிவிக்கிறது. மூன்று பேருக்காக மழையாம். யாருக்காக? வேதமோதும் அந்தணனுக்காக ஒரு மழை. வேதத்தை நன்றாக அத்தியனம் செய்திருக்கக்கூடிய அந்தணன் அவன் இருக்கக்கூடிய இடத்துல மழையானது பெய்யும். அடுத்தது ராஜாவுக்காக தர்ம மார்க்கத்தின்படி நாட்டை யார் ஆட்சி புரிகிறார்களோ பெரியவன், அதாவது பலம் உள்ளவன், பலம் இல்லாதவனை துன்புறுத்தாமல் ராஜாவானவன் காப்பாற்ற வேணும். பணம் இருப்பவன் பணம் இல்லாதவனை துன்புறுத்தாமல் காப்பாற்றக்கூடிய ராஜா. அடுத்து பலம் இருக்கக்கூடியவன், அதிகாரம் இருக்கக்கூடியவன் அதிகாரம் இல்லாதவனை துன்புறுத்தாமல் காப்பாற்ற வேணும். அப்படிப்பட்ட ராஜாவுக்காக ஒரு மழை, அரசனுக்காக ஒரு மழை. அடுத்து மூன்றாவது கற்புடைய ஸ்திரீக்காக ஒரு மழை, கற்புடைய பெண்டீருக்காக ஒரு மழையாம். பர்த்தாவை தவிர, தன்னுடைய கைப்பிடித்த கணவனை தவிர மற்றொரு கணவனை கனவிலும் நினைக்காத மனைவிக்காக அவனுடைய வார்த்தையை கேட்டு அவனுடைய மனம் கோணாமல் நடக்கக்கூடிய பெண்டீருக்காக ஒரு மழை. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்ன அருளி செய்கிறாள். எங்கெங்கெல்லாம் வைணவ கோவில்கள் இருக்கிறதோ அவ்விடத்திலே அனைத்து இடங்களிலேயும் நித்தியப்படி சொல்லிட்டு இருக்கோமே, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ என்று சொல்லுகிறோம். நான் மட்டும் நன்னா இருக்கணும் பிரார்த்திப்பதே கிடையாது. அனைத்து வைணவ கோவில்களிலேயும் கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ வேணும் என்று அன்றோ பிரார்த்திக்கிறோம். இது எல்லாத்தையும் காட்டினவளே ஆண்டாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேணும் என்று இப்பாசுரத்தினாலே தன்னையும் கண்ணனையும் சேரவிட்ட பெரியோர்களுக்கு செல்வச் செழிப்பு ஏற்பட வேணும் என மூன்றாவது பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள் ஆண்டாள். அந்த ஆண்டாளுடைய திருவடிகளை பணிவோம்.